குக் வித் கோமாளி சீசன் 5 ரொம்ப பிரம்மாண்டமாக நேற்று ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய கோமாளிஸ் இந்த ஒரு ஷோவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து விஜய் டிவியை சேர்ந்தவங்க தான் கோமாளிஸாக வருவாங்க. ஆனால் இந்த தடவை குக்குமே விஜய் டிவியை சேர்ந்தவங்களாக தான் வந்திருக்காங்க. இப்போ வந்து நம்ம மணிமேகலை எப்படி கோமாளியாக இருந்து குக்காக வந்தாங்களோ, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கரிங் பண்ணுறாங்க இந்த ஒரு சீசனில். அதே மாதிரி நம்ம பிரியங்கா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஆங்கரிங் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ குக்காக வந்திருக்காங்க. ஸோ பிரியங்கா இருந்தாங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த ஒரு இடம் கலகலப்பாக தான் இருக்கும், அதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. எதையாவது பேசி யாரையாவது சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க பிரியங்கா. குக் வித் கோமாளியில் நம்ம பிரியங்காவோட என்ட்ரியை பார்த்த உடனே எல்லாருக்கும் ரொம்ப பெரிய சந்தோஷமாயிடுச்சு. நான் வந்து கோமாளியெல்லாம் வரலப்பா, நான் இந்த தடவை சமைக்க போகிறேன், ஸோ மைக் பிடிக்கவும் வரல, ஆங்கரும் கிடையாது, இந்த தடவை சூப்பராக இந்த ஒரு சீசனில் சமைச்சு அசத்தலான்னு வந்திருக்கேன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பிரியங்கா ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து குக் வித் கோமாளியில் நான் ஆங்கராலாம் வரல, நான் ஒரு குக்காக தான் வந்திருக்கேன். ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட அன்புக்கும் உங்களோட சப்போர்ட்டுக்கும் ரொம்ப நன்றி. ஆனால் கண்டிப்பாக ஒரு விஷயம் சொல்லுவேன், உங்கள் எல்லாருமே என்டர்டெயின் பண்ணுவேன் அப்படின்னு அந்த ஒரு போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. பிரியங்காவோட இந்த ஒரு போஸ்ட்டுக்கு நிறைய செலிப்ரிட்டிஸும் சரி, அதே மாதிரி அவங்களோட ஃபேன்ஸும் சரி வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் பாவனி ரெட்டியும் கூட விஷ் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஹிஜா, நீ நிஜமாக தான் சொல்கிறியா? எனக்கு தெரியும் உனக்கு வந்து ஒரு சுடுதண்ணி கூட வைக்க தெரியாதுன்னு, ரொம்பவே கவலையாக இருக்குது. நீ எதுக்கு அங்கே போயிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சிரிச்சுக்கிட்டு பிரியங்காவும், உன்னோட ட்ரைனிங்கில் நான் இப்போ வந்து ஓரளவு நல்லாவே வந்துட்டேன், கண்டிப்பாக உனக்கு தோல்வியை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சூப்பராக ஒரு க்யூட்டாக ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துட்டு ஒரு சில ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து, எப்படி நீங்கள் அப்படி சொல்லலாம், என்ன தான் நீங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நீங்கள் விஷ் பண்ணணும், என்கரேஜ் தான் பண்ணணும், இப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு கோவப்பட்டிருக்காங்க. ஸோ வந்து இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.